ஹலோ காய்ஸ், நம்ம கிச்சனில் நடந்ததை பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் அம்மா பண்ணுற மாரி
கேழ்வரகு கூழ் தான் பண்ண போகிறோம்.
இதுக்கு வந்து இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வச்சு தனியாக எடுத்துடலாம். இதை இப்போ நம்ம ஒன்றுக்கு ஒரு ரெண்டரை தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துருச்சு. இப்போ இது மாவை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். மூணு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துடலாம். இதை ஒன்று ரெண்டு மூணு. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அம்மா வந்து சட்டியில் பண்ணுவாங்க, நான் வந்து சட்டி இல்லாததுனால இதில் பண்ணுறேன். மாவு வந்து நல்லா கரைச்சாச்சு. நமக்கு ஏன்னா கட்டி உழுவாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி கரைச்சிட்டோம். இப்போ நம்ம முன்னாடி சாதத்துக்கு உப்பு போட்டோம். இப்போ மாவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கை விடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும், இப்போ தான் கட்டி பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஆற வச்சு எடுத்தோம்னா தான் உருண்டையாக வரும். ஒரு கிண்ணத்தில் போட்டுடலாம். காராமணி, கத்திரிக்காய், நெத்திலி கருவாடு போட்டு கருவாடு குழம்பு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.